ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி, அதில் ஒன்பதாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? செருநீல வேர்க்கண்மடவார் திறத்து சினத்தொடு நின்று மனத்தால் வளர்க்கும் அருநீல பாவம் மகல புகழ்சேர் அமரர்க்கும் எய்தாத அண்டத்து இருப்பீர். பெருநீர் நிவா உந்தி முத்தங்கொணர்ந்து எங்கும் வித்தும் வயலுள் கயல் பாய்ந்துகள திருநீல நின்று திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. செருநீல வேர்க்கண்மடவார் திறத்து சினத்தொடு நின்று மனத்தால் வளர்க்கும் அருநீல பாவம் மகல புகழ்சேர் அமரர்க்கும் எய்தாத அண்டத்து இருப்பீர். பெருநீர் நிவா உந்தி முத்தம் கொணர்ந்து எங்கும் வித்தும் வயலில் கயல் பாய்ந்துகள திருநீல நின்று திகழ்கின்ற தில்லை திருச்சிற்றம் சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. சிறுநீலவேர் கண்மடவார் திறத்து சினத்தொடு நின்று மனத்தால் வளர்க்கும். இதை முழுசியாக பார்க்கணும் நாம். திருநீலவேற்கண் மடவார் திறத்து, பெண்களுடைய தி திறத்து அவன் எப்படி இருக்கா? அது நீல வேர்க்கண் மடவார் செருநீல ஒன்றோடு ஒன்று போட்டி போட்டுருக்கு. அதான் செரு சண்டை போடுறாங்கிற மாதிரி அர்த்தம் பண்ணிக்கலாம். ஒரு கண் இன்னொரு கண்ணோட போட்டி போடும்படியான அழகாக இருக்கிறது, நீல கலரில் இருக்குது, வேலை போன்று இருக்கிறது. அது மாதிரியான கண்களை உடைய மடவார் திறத்து, பெண்கள் திறத்தினால சினத்தோடு நின்று மனத்தால் வளர்க்கும். இங்கே தான் கொஞ்சம் நாம் யோஜனை பண்ணணும். நமக்கு ஒரு ஒரு பெண்ணை மணந்து கொள்ள வேண்டும் என்று ஆசை, அதே சமயத்தில் இன்னொருத்தரும் அந்த பெண்ணை மணந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்போது அவர் மேலே நமக்கு ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தை தான் சொல்கிறார், சினத்தோடு நின்று மனத்தால் வளர்க்கும். அந்த ஆசாமி எப்படியெல்லாம் ஜெயிக்கலாம், என்னென்னலாம் செஞ்சு இந்த பெண்ணினுடைய மனதை நாம் கவரலாம் அப்படின்னு பலவிதமான பிளான்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த மனசு அந்த விஷயத்தை தான் சொல்கிறார். இதெல்லாம் என்ன விஷயம்னா, பெண்களுடைய மனதை கவருவதற்காக நாம் செய்கின்ற விஷயங்கள். அது மனசில் வேறு, மனம் மனத்தால் வளர்க்கும் வேறு. இதில் ஒரு பகை கூட வரலாம், நமக்குள்ள ஒரு வன்மம் கூட வந்திருக்கலாம் நம்மோடு போட்டி போடக்கூடிய ஆசாமி மேலே, அதனால சேருகின்ற பாவம், அதைத்தான் சொல்கிறேன். புரிஞ்சு இதுவரையிலையும் புரிஞ்சுக்கோங்க.
அந்த பெண்கள் சம்பந்தப்பட்டதாக மற்றவர்களிடம் நமக்கு ஏற்படுகின்ற கோபத்தால் வளர்கின்ற, அது மனத்தால் வளர்க்கும் அருநீல பாவம் அகல. அது என்ன அருநீலம்? அருநீல பாவம் அப்படின்னா அருன்னா போக்குவதற்கு அருமை அரு அரிதான, அதுக்கு பிராயச்சித்தம் பண்ண முடியாது, அப்படிப்பட்ட பாவம் அது. அதனால் அரு பாவம். நீல பாவம், அது நீல கலரில் இருக்கிறதுனால மனசை இருட்டாக்கி விடும், அதனால் அது அருநீல பாவம் அப்படின்னு பேர் வச்சுருக்கான்னு புரிஞ்சுக்கிறேன். அதாவது பிராயச்சித்தங்கள் செய்து போக்குவதற்கு அரிதான பாவம், அதனால் அருபாவம். நீல பாவம், அதனுடைய வண்ணம் நீளமாக இருந்து நம்முடைய மனதை அஜ்ஞானம் என்கிற இருட்டுக்குள் ஆழ்த்துவதால் அது நீல பாவம். இந்த இந்த மாதிரியாக அரிநீல பாவம் அகல, இதெல்லாம் போகும்படியாக நீங்கள் ஏதோ காரியம் பண்ணியிருக்கீள் அப்படின்னு சொல்ல வரேன். இந்த பாவம்லாம் போயிடுது, நம்மக்கிட்ட இல்லை, அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கீங்களே நீங்கன்னு சொல்ல வரேன். சரி, இந்த போர்ஷனை தூரத்தனம் படிக்கலாம். சிறு நீல வேர் கண்மடவார் திறத்து சினத்தொடு நின்று மனத்தால் வளர்க்கும் அருநீல பாவம் அகல. அது போயிடுத்து. புகழ் சேர் அமரர்க்கும் எய்தாத, அமரர்களுக்கும் அடைய முடியாத, அவர் புகழ்மிக்கவர்கள், அந்த புகழ்மிக்கவர் புகழ்மிக்க அமரர்களுக்கும் எய்துவதற்கு அரிதான அண்டத்து இருப்பீர். வைகுண்டத்தில் இருக்க, பரமபதத்தில் இருக்கின்றார். இந்த பூமியில தான் இருக்காவா இல்லை பரமபதத்தில் இருக்காரோ, உண்மையான பரமபதத்தில் இருக்காரோ தெரியல, அவளுக்கு அட்ரஸ் பண்ணுறார். இல்லை இருக்கிற இடம் வைகுந்தம் அப்படின்னு எல்லாம் திருப்தியாக சந்தோஷமாக இருக்கிறவளை பற்றி சொல்கிறாருன்னு கூட புரிஞ்சுக்கலாம். நான் புரிஞ்சுதா? ஸோ இந்த முழு போர்ஷனை அப்படி நம்ம ஒரு தரம் படிச்சுக்கலாம். சிறு நீல வேர் கண்மடவார் திறத்து சினத்தொடு நின்று மனம் வளர்க்கும் அருநீல பாவம் அகல புகழ் சேரமரர்க்கும் எய்தாத அண்டத்து இருப்பீர். ஆயிட்டா. பெருநீர் நிவா உந்தி முத்தம் கொணர்ந்து, சுற்றி வர சுத் இந்த தில்லை திருச்சிற்றக்கூடம் சுற்றி பாய்கின்ற அந்த நிவா அப்படிங்கிற அந்த நதி முத்தங் முத்துகளை கொண்டு வருகிறது. பெருநீர், பெருநீர்னா புரியுது, பெரிய நதி அது. இவான் நதியினுடைய பேர். அது உந்தி, அதை அடிச்சுன்னு வர்றது. முத் முத்துக்களை கொணர்ந்து எங்கும் வித்தும், எல்லாத்துலேயும் விதைக்கிறது. கற்பனை பண்ணிக்க முடியுறவங்களால் முத்துக்களை நதி அடித்து கொண்டு வந்து அங்கங்கே விதைக்கிறது. வித்தும் வயலுள், இது வயலில் கூட போய் இந்த முத்துக்களை விதைக்கிறது இந்த நதி. கயல் பாய்ந்து உகள, அந்த நதியில் வேற மீன்கள் இருக்கிறது. இந்த மீன்கள் வந்து இந்த முத்துக்களை என்னன்னு புரிஞ்சிக்கல, அது என்னன்னு புரியல அதுக்கு. அதை பார்த்து பயப்படுறது இல்லை, நம்ம சாப்பிடக்கூட வஸ்துன்னு தெரிஞ்சுக்கிறது என்னன்னு தெரியாமல் இந்த கயல்கள் பிரமித்து பாய்ந்து உகழுகின்றன. என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் பிரமிக்கின்றன அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த போர்ஷனை படித்தா அவங்களுக்கு புரிஞ்சுடும். இப்போ பெருநீர் நிவா உந்தி முத்தம் கொணர்ந்து எங்கும் வித்தும் வயலுள் கயல் பாய்ந்துகள, பெருநீர் நிவா உந்தி முத்தம் கொணர்ந்து எங்கும் வித்தும் வயலுள் கயல் பாய்ந்துகள, திருநீல நின்று திகழ்கின்ற நீலோத்பவ மலர்கள், நெய்தல் மலர்கள் இதெல்லாம் எங்கும் வளர்ந்திருக்கின்றனவாம் தில்லை திருச்சிற்றுக்கூடத்தில். அதனால் திருநீல நின்று திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரக்கூடம் சென்று சேர்மின்களே. ஆயிட்டா புரியுறதா? பாசனம் முழுசாக படிச்சுடலாமா? செறி நீலவேர் கண்மடவார் திறத்து சினத்தொடு நின்று மனத்தால் வளர்க்கும் அருநீல பாவம் அகல புகழ்சேர் அமரர்க்கும் எய்தாத அண்டத்து இருப்பீர். பெருநீர் நிவா உந்தி முத்தங்கொணர்ந்து எங்கும் வித்தும் வயலுள் கயல் பாய்ந்து உகள திருநீல நின்று திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மிங்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.